பேரன்பு கொண்ட பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இன்றைய தினம் தினத்தந்தி தினசரி பத்திரிகையில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகியிருக்கிறது. என்ன அந்த செய்தி என்று சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பங்கு பெற்றிருக்கிறார்கள், பங்கு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது நீதிமன்றத்தில், காவல்துறையில் குற்ற வழக்கு பதிவு செய்து அந்த வழக்குகள் இப்பொழுது விசாரணையில் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு அபாயகரமான ஒரு செய்தியும், இந்த நூற்றி ஐம்பத்தி ஒரு பேரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த கட்சியில் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஜேபி கட்சியில் தான் இந்த பெண்களுக்கு எதிராக நடைபெறக்கூடிய குற்றங்களில் அதிகமாக பங்கெடுத்திருக்கிறது யார், எந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், எந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், எந்த கட்சியிலேருந்து அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியில் தான் அதிகமான நபர்கள் இது போன்ற குற்றங்களில் ஈடுபட்டிருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லி அந்த புள்ளி விவரங்கள் இன்று தினத்தந்தி பத்திரிகையிலே வெளியாகியிருக்கிறது. இந்த மாதம் என்பது ஒரு சுதந்திர தினம் பெற்ற சுதந்திரம் பெற்ற ஒரு மாதம், ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் பதினஞ்சு என்பது சுதந்திரம் பெற்ற நாள். இந்த மாதத்தில் மிக படுபயங்கரமான பெண்கள் மீதான அத்துமீறல்கள் நடந்திருக்கின்றன என்பது வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. நீங்கள் கொல்கத்தா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ஒரு பயிற்சி டாக்டர், மருத்துவர், ஒரு பெண் பயிற்சி எடுக்க பயிற்சி மருத்துவராக வேலை பார்க்கக்கூடிய பெண்ணை மிக கொடூரமாக பாலியல் பலாத்காரம் செய்து ஒரு மருத்துவர் என்று கூட பார்க்காமல் எதிர்காலத்தில் மிகப்பெரிய மருத்துவ நிபுணராக அந்த பெண்மணி மாறலாம், அந்த பெண்மணி இந்த நாட்டு மக்களுக்கு பயன்படலாம், புதிய நோய்களுக்கு மருந்துகள் கண்டுபிடிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு இளம் மருத்துவரை பாலியல் ரீதியாக அந்த கொடூ கொடூரமான அத்துமீறலுக்கு ஆளாக்கி மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவம் கொல்கத்தாவிலே நடந்திருக்கிறது. இதனை அந்த மாநிலத்தினுடைய போலீசார் விசாரணை என்கின்ற பெயராலே விசாரணை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் இந்த சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும், குறிப்பாக நம்ம பகுதி கும்பகோணம் முதற்கொண்டு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறார்கள். மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மருத்துவர்கள் வேலை செய்ய முடியவில்லை என்று வேலைநிறுத்தம் செய்கிறார்கள். பல்வேறு போராட்டங்கள் செய்து கொண்டு அது கனலாக இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்த பிறகு அருமை நண்பர்களே, சுப்ரீம் கோர்ட் என்று சொல்லக்கூடிய உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை தானாகவே வந்து முன்னெடுத்து இந்த வழக்கை எடுத்து விசாரணை செய்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை உடனடியாக நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை, குற்றம் செய்தவர்களை தண்டிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் அந்த சுப்ரீம் கோர்ட் விசாரணை கூட நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ஒரத்தநாடு பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதிமூணோ பதினாலோ அந்த ஒரத்தநாடு பகுதியில் ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து அந்த சம்பவமும் பெரிய அளவில் பேசப்பட்டு அது மிக கேவலமான முறையிலே இந்த பெண், பாதிக்கப்பட்ட பெண் பாப்பாநாடு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் இது இந்த ஜூரி செக்ஷன் வராது, அந்த ஜூரி செக்ஷன் வராது, நீ அங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடு, இங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுன்னு அலைகழிக்கப்பட்ட அந்த நிலையில் சம்பந்தப்பட்ட காவல் உதவி ஆய்வாளர், ஒரு மகளிர் போலீஸ் எஸ்ஐ காவல் உதவி ஆய்வாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட பிரச்சனை உச்சக்கட்டமாக அந்த ஒரத்தநாடு பகுதியிலே இந்த பிரச்சனை பாலியல் அத்துமீறல், பெண்களுக்கு எதிரான பாலியல் அத்துமீறல் அது நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தது. அது விசாரணை ஒரு பக்கம். அந்த சம்பவத்தினுடைய செய்தி கூட மறையில மனசுலேருந்து அடுத்தது பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரியில் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களை இங்கேருந்து அழைச்சிட்டு போய் என்எஸ்எஸ் கேம்ப்பு அப்படின்னு சொல்லி அந்த என்எஸ்எஸ் கேம்ப்பு நடத்துகிறதா சொல்லி அங்கே போய் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு அந்த விசாரணை ஒரு பக்கம் பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி இன்றைக்கி செய்திகள் இன்றைக்கி செய்தி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இன்றைக்கி வந்து சட்டசபையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி மிகுந்த வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது என்பதிலே இரண்டு கருத்து இருக்க முடியாது. இன்றைக்கி இப்போ இது போன்ற குற்றம் செய்வர்களை நீதிமன்றம் கடுமையான தண்டனை கொடுக்கிறது. இன்றைக்கு போக்சோ சட்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது விழுக்காடு அதில் அந்த வழக்கு நடைபெறுகிற தவறு செய்தவர்கள் மீது உண்மையிலேயே பார்த்திங்கன்னா தண்டனைக்கு உள்ளாக்குகிறார்கள். பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் என்று தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இவ்வளவு தண்டனை கொடுக்கப்பட்டாலும் கூட இது போன்ற குற்றங்கள் குறைந்த பாடு இல்லை. என்னதான் சட்டம் போட்டு நம்ம தடுத்து பார்த்தாலும் சட்டத்தில் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களா இல்லையா என்று பார்த்தார். இதையெல்லாம் மீறி என்னதான் நீங்கள் சொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் இந்த தப்பை பண்ணிக்கிட்டு தான் இருப்போம்னு சொல்லக்கூடிய அளவிலே இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதை கேட்பதற்கு வேறு என்ன வழி, இதை தடுப்பதற்கு என்ன வழி என்ற என்பதை நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும், அனலைஸ் பண்ணணும். சட்டம் ஒரு பக்கம் இருக்குது, காவல்துறையினர் எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டும் கூட இந்த குற்றங்களை குறைக்க முடியலை, தடுக்க முடியலைன்னு சொன்னால் இதற்கு ஒரே வழி நம்முடைய மனமாற்றம் ஏற்பட வேண்டும்.
பெண்களை ஒரு பாலியல் கருவியாக பார்க்குகிற மனப்பக்குவம் கூடாது. தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய இத்தனை ஆண்டு காலம் போராட்டமான தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் மதிக்கப்பட வேண்டும், அவர்களை ஒரு உயிர், அவர் ஒரு மனுஷி என்று பார்க்கப்பட வேண்டும். எப்படி ஒரு ஜாதிய ரீதியாக பாதிக்கப்பட்டவன் கீழே இருக்கக்கூடிய மேல் ஜாதிகாரனை பார்த்து போராடுகிறானோ, ஒரு மதத்திலே எப்படி அந்த மதத்திலே உயர்வாக இருக்கக்கூடியவர்கள் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய மத எதிர்ப்பில் எப்படி போராடி விடுதலை பெற வேண்டும் என்று நினைக்கிறானோ, அதுபோல் ஒரு பணக்காரனிடம் ஒரு ஏழை, பாதிக்கப்பட்ட ஏழை எப்படி பணக்காரனிடம் விடுதலை பெற வேண்டும் என்று போராடுகிறானோ, அதுபோல இந்த ஆண்களிடம், ஆணாதிக்கம் கொண்ட ஆண்களிடம் பெண்கள் போராடி வெற்றி பெற போராட்டி தன்னுடைய இயல்பான சுயமரியாதையான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த போராட்டம் உச்சகட்டமாக இன்றைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீங்கள் சமீபத்திலே ஏற்கனவே பார்த்தீர்கள் என்று சொன்னால், டெல்லியிலே நீங்கள் அனைவரும் தெரிந்திருக்கிற ஒரு விஷயம், ஒரு பேருந்தில் ஒரு பெண் வேலையை முடிச்சுட்டு போகும்போது அந்த பேருந்திலேயே வச்சு ரேப் பண்ணி அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள்லாம் தண்டனையும் கிடைக்கப்பெற்றது, நிர்பயா வழக்கு. அதுபோல் இன்றைக்கி பெண்கள் அரசு அலுவலகங்களில் பொது இடங்களில் பாதுகாப்பாக பாதுகாப்பாக செல்ல முடியவில்லை. அரசு அதிகாரி, அரசு பெண்கள் போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் பெரிய உயர் பதவிகள் இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளால் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். சமீபத்திலே ஒரு பெண் எஸ்பி, அந்த பெண் எஸ்பியை ஒரு டிஜிபி அளவில் இருக்கக்கூடிய ஒருவர் போய் பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்டு அவர் இன்றைக்கு கோர்ட்டுக்கும் ஜெயிலுக்கும் பெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் அலைந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக கண்கூடாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட சமூகங்கள், சமூக சீரழிவுகள்லாம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது தினத்தந்தியிலே இன்றைக்கு செய்தி வந்திருக்கிறது, சட்டசபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நூற்றி ஐம்பத்தி பேர் நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பெண்களை வன்கொடுமை செய்வது செய்கின்ற குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் மீது வழக்குகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்கின்ற செய்தி மிகுந்த வேதனையும் வெறுப்பையும், இவர்களெல்லாம் போய் அமைச்சராகவும் சட்டம் இயற்றக்கூடிய இடத்தில் இருந்தால் எப்படி பெண்களுக்கு உண்மையான நியாயமோ நீதியோ கிடைக்கும் என்பதிலே பெரிய அளவில் சந்தேகம் இருக்கிறது. ஆகவே தான் இது போன்ற நிகழ்வுக்கு என்ன செய்வது ஏது செய்வது என்று இன்றைக்கு எத்தனை கமிட்டிகள், எத்தனை விசாரணை அதிகாரிகள், எப்படி போ எத்தனை நடவடிக்கைகள் எடுத்தாலும் கூட ஆண்கள் தன்னுடைய மனப்பக்குவத்தை முதலிலே மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆண்கள் எப்படி ஒரு தாயின் வயிற்றிலே பத்து மாதம் சுமந்து அந்த தாய் பெற்றெடுக்கிறாளோ அதே போலத்தான் ஒரு பெண்ணையும் பத்து மாதம் சு சுமந்து பெற்றெடுக்கிறாள். இப்படி சமநிலையில் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒரு ஆணாக பிறந்துவிட்டால் பெரிய பெரிய ஆணாதிக்கம் கொண்ட ஒரு ஆணவம் பிடித்தவனாகவும், ஒரு பெண்ணாக பிறந்துவிட்டால் அவன் இவருக்கு ஒரு ஆபாச கருவியாகவும் பார்க்கப்படுகிற மனப்பக்குவம் மாற வேண்டும்.
அதற்காகத்தான் தந்தை பெரியார் அவர்கள் கடைசி வரை போராடினார்கள். இந்த நாட்டிலே படிப்பு யாருக்கு கொடுக்க வேண்டும், கொடுக்க ஆண்களுக்கு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, பெண்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டும் என்று பெண் சமுதாயத்திற்காக பெண்ணா தந்தை பெரியார் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக பாதிக்கப்பட்ட நிலையிலிருந்து அந்த பெண்ணுக்காக போராடிய ஒரு தலைவர் இருக்கக்கூடிய போராடிய போராட்டம் செய்த இந்த நாட்டில் இப்படிப்பட்ட சமூக சீர்கேடுகள் நடந்திருப்பது மிகுந்த வேதனையை அளிக்கிறது, மன வருத்தத்தை அளிக்கிறது. இன்றைக்கு பெண்கள் ஏன் அடிமையானார்கள் என்கின்ற அளவிலே இன்றைக்கு பெண் சமுதாயம் இப்போதோதான் படித்து மேலே வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே இப்படிப்பட்ட சமூக அவலங்கள், சமூக கொடூரங்களை நீதிமன்றங்களும் காவல்துறையும் கடுமையாக தண்டித்து அவர்களுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டிய நிலையில் அவங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களுடைய தார்மீகமான கருத்து. ஆகவேதான் ஒரு பக்கம் சட்டம் தண்டிக்கிறது, இன்னொரு பக்கம் சட்டம் தண்டித்தாலும் தண்டிக்காவிட்டாலும் மனிதனுடைய மனநிலை மாற வேண்டும், ஆணாதிக்கத்தினுடைய மனநிலை மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் இது போன்ற குற்ற நிலைகளை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். அந்த குற்றம் நடக்காமல் நாம் பார்த்து கொள்ள முடியும். இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு வயதுக்கு வந்த பெண்களை இப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் வயதுக்கு வராத சின்ன குழந்தைகளை, உதாரணத்திற்கு ஆசிஃபா என்று சொல்லக்கூடிய அந்த பிள்ளையை இது போன்று மிக கேவலமாக இன்றைக்கு ஆண் சமுதாயம், ஆணாதிக்க சமுதாயம் நடந்து கொண்டிருக்கிறார்களே என்று சொன்னால் என்ன சொல்வது? எவ்வளவு கொடூரம்! நினைத்து பார்க்கவே நெஞ்சி பதபதைக்கிறது. எவ்வளவு கேவலமான எண்ணங்கள், கேவலமான சிந்தனைகள். எண்ணி பார்க்க வேண்டாமா? அவளும் நம்ம வீட்டு பிள்ளை தானே, நம்மளுக்கும் நம்மளை பெற்றெடுத்தது ஒரு தாய் ஒரு பெண்ணு தானே, நமக்கு ம உங்களுடைய மனைவியும் ஒரு பிள்ளை தானே, உங்களுடைய மகளும் ஒரு பிள்ளை தானே, உன்னுடைய சகோதரிகளும் ஒரு பெண் தானே. இப்படிப்பட்ட நிலையில் இன்னொரு இன்னொரு பெண்ணை அந்த பார்வையில் பார்க்காமல் அவளை பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்குவது என்பது மன்னிக்க முடியாத மிகப்பெரிய குற்றமாக கருத வேண்டும். இதை ஜீரணிக்க முடியாத குற்றம், மன்னிக்க முடியாத குற்றம். ஆகவே தமிழின பெருமக்களே, அனைவர் அனைவரும் இது போன்ற பாலியல் வன்கொடுமைகள் ஈடுபடாத அளவிற்கு பக்குவமான மனநிலைக்கு நீங்கள் வர வேண்டும். சட்டங்கள் ஒரு பக்கம் தடுத்தாலும் சரி, தடுக்காவிட்டாலும் சரி, தடுத்து உங்களுக்கு பாத தவறு செய்தவர்கள் மீது தண்டனை கொடுத்தாலும் சரி, இருக்கக்கூடிய ஆண்கள் ஆணாதிக்க சமூகம் என்பது தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொள்ளாவிட்டால் இந்த சமூகம் இன்றைக்கு பிறர் வீட்டு பெண்ணை செய்கிற இந்த கொடுமை நாளைக்கு நம்ம வீட்டு பெண்ணை இன்னொருவன் அது போன்ற குற்றத்திற்கு ஆளாக்கப்படுவான். குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டு அவருடைய நிலை மிக பரிதாபமான நிலைக்கு தள்ளப்படுவார்கள். நம்ம வீட்டு பெண்களே இப்படி தள்ளப்படுவார்கள் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு பெண்களை நீங்கள் ஒரு போகப் பொருளாக பார்க்கிற பார்க்கிற அந்த நிலையை தவிர்த்து, பெண்களும் நம்மை போன்ற ஒரு உயிர், நம்மை போன்ற ஒரு மனுஷி, அவளுக்கும் எல்லா உரிமையும் இருக்கிறது, அவர்களுக்கு நாம் ஒரு பாதுகாப்பாக இருப்போம் என்கிற மனநிலைக்கு ஆணாதிக்க சமூகம் வர வேண்டும் என்று இந்த பதிவின் மூலம் கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.